2 இந்திய பெண்கள் உட்பட 8 பெண்களை கொண்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலினை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்வதில் வெற்றி கண்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கின்றது. நாட்டின் முக்கிய கோவில்கள் மற்றும் தேவாலயங்களில் நடைபெற்று வரும் வருடாந்திர திருவிழாக்களுக்கு வரும் பக்தர்களிடமிருந்து இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல் தங்க கழுத்தணிகளை திருடி வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள கோவில்கள் மற்றும் தேவாலயங்களின் திருவிழாக்களின் போது 2 பெண்கள் மற்றும் இந்தியாவை சேர்ந்த பிற பெண்கள் உட்பட ஒரு பிக் பாக்கெட் கும்பல் அவர்களுடன் வருவதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கும்பலானது முக்கியமாக மடுக்கோவிலின் வருடாந்த திருவிழா, nallur கோவிலின் பெருந்திருவிழா, திருக்கோணேச்சரத்தின் மகோத்சவம் மற்றும் தலவில திருவிழா போன்ற விழாக்களை குறிவைப்பதாக மூத்த புலனாய்வு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பெண்கள் இதுபோன்ற திருவிழாக்களுக்கு அதிக அளவில் தங்க நகைகளை அணிவது வழக்கம் என்றும் அது அவர்களின் பாரம்பரியம் என்றும் அந்த அதிகாரி கூறினார். பூஜைகளின் போது, கூட்ட நெரிசலின் போது இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட பெண்கள் கும்பல் தங்க நகைகளை பறிப்பதில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆண்களும் இதற்கு உதவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடுக்கோவிலில் நடைபெற்ற திருவிழாவில் கூட 10க்கும் மேற்பட்ட பெண்களின் தங்க நகைகள் பறிக்கப்பட்டதாகவும் தங்க நகைகளின் மதிப்பு 7.5 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக 2 பெண்கள் மற்றும் 4 பெண்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பெண்களுக்கும் மடுவில் கைது செய்யப்பட்ட குழுவிற்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்தியர்களை தவிர கைது செய்யப்பட்ட மற்ற பெண்கள் ரோடி மற்றும் அகிகுந்திகா சமூகங்களை சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. அவர்கள் சிலாபம் மற்றும் தம்புத்தே கமவில் உள்ள அகுகுந்திகா மற்றும் ரோடி கிராமங்களில் வசிப்பவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்தியாவிலிருந்து கழுத்தணிகளை திருட வந்த பெண்களும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.